வணக்கம் மக்களே. நம்மள நிறைய பேர் புராதனமான கோவில்களை தேடி நம்ம சென்னையை விட்டு வெளியே போவோம். ஆனால் நம்ம சென்னைக்கு அப்படிப்பட்ட புராதனமான கோவில்களை பார்க்கணுங்கிறதுக்காக இங்கே வராங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம், அதாவது நாம் வாழுற இடத்துக்கு பக்கத்துலேயே நிறைய இடங்கள் இருக்குது, ஆனால் நமக்கு தெரியறதில்ல. அதில் ஒரு அழ அதில் ஒன்று தான் வந்து திருமங்களீஸ்வரர் கோவில்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஆக்சுவலி வந்து ஒரு ஹிடன் ஜெம்னு சொல்லலாம். நம்ம கோயம்பேடு விஆர் மாலுக்கு பக்கத்தில் இருக்குது. யதார்த்தமான சிவராத்திரிக்கு நம்ம போகும்போது, சிவராத்திரி சமயத்தில் போகும்போது பார்த்த திருக்கோவில் தான் இது. ஆனால் இந்த திருக்கோவில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பல ஆயிரம் வருட பழமையான ஒரு திருக்கோவில். எப்படி இருக்குது, எங்கே இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சம்போ சங்கர சாம்ப சிவா ஆதிநாதனே மகாதேவா.
ஆதிநாதனே
ஓம் நம சிவாய.
ஆதிநாதனே.
வணக்கம். நம்மள நிறைய பேர் சென்னையிலேருந்து வேற ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். புராதனமான கோவில்களுக்கு போகணும், புராதனமான சிவாலயங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய கதைகள், நிறைய புராதன கதைகள்லாம் கேட்டுட்டு அந்த ஊருக்கு நம்ம டிராவல் பண்ணி நம்ம போகிறோம். ஆனா சென்னையை தேடி பல பேர் வந்துகிட்டு இருக்காங்க இந்த புராதனமான கோவில்களை பார்க்கணுங்கிறதுக்காக. அதுவும் ராமாயண காலத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு திருக்கோவில் இங்க இருக்கு. சரி, நம்ம எல்லாருக்கும் என்ன தெரியும்? திருமங்கலம் அப்படின்னு சொன்னோம்னா கோயம்பேடு தாண்டி திருமங்கலம் வருதுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆஹ் திருமங்கலம் வந்து அண்ணாநகர் பக்கத்துல இருக்கு, இது தெரியும். அது வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனா தெரியும், ஒரு பஸ் ஸ்டாப்பா தெரியும், ஒரு டெஸ்டினேஷனா மட்டும் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா திருமங்கலம் என்ற பெயர் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா?
என் ஈசனே பரம்பொருள் நீதானே, உலகின் மூத்தவன் நீதானே.
கரெக்டா நம்ம கோயம்பேடு ஃபிளைஓவர் தாண்டி நம்ம வந்தோம்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல விஆர் சென்னை உங்களுக்கு பெரிய மால் இருக்கு. அது பக்கத்துலேயே மெட்ரோ ஜோன் இருக்கு. ரோட்டு வழியா நீங்க உள்ள வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லயே வந்து திருமங்கலநாதர் திருக்கோவில் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் பார்த்தோம்னா திரேதா யுகத்துல இருந்து கிட்டத்தட்ட மூன்று யுகமா வழிபடக்கூடிய சிவபெருமானை இங்க நம்ம பார்க்கலாம். சீதாதேவி வழிபட்ட சிவபெருமான், அதாவது திவ்யலிங்கமா இருக்காங்க. தேவியர்கள் ஒரு சிவலிங்கத்தை வழிபட்டாங்கன்னா அது வந்து திவ்யலிங்கம் என்று அழைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. சீதாதேவி கர்ப்பமா இருந்த சமயத்துல வால்மீகி முனிவருடைய ஆசிரமத்துல தங்கி இருந்த இடம்தான் கோயம்பேடு. வைகுண்டநாத பெருமாள் திருக்கோவில்ல அதற்கான சான்றுகள் இருக்கு.
அந்த சமயத்துல சீதாதேவி வழிபட்ட திவ்யலிங்கம் தான் இங்க இருக்கக்கூடிய திருமங்கலநாதர். இன்னமும் உள்ள இருக்காரு. ராஜா காலத்துல இந்த திருக்கோவிலுக்கான திருப்பணிகள் நடைபெற்றது அப்படின்னு சொல்லப்படுறதுனால இந்த திருக்கோவில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடத்திற்கும் மேற்பட்ட பழமை இருக்கலாம் என்று சொல்லப்படுது. ஆனா உள்ள இருக்கக்கூடிய திவ்யலிங்கமானது கிட்டத்தட்ட மூன்று யுகங்களா வழிபடப்பட்டிருக்கு. சீதாதேவி கர்ப்பமா இருந்த நேரத்துல மனசார சுவாமியை வேண்டிக்கிட்டு இருந்த ஸ்தலம் இங்க. அதே மாதிரி அஷ்டமங்கல தேவியர்கள் எட்டு பேர் சுவாமிக்கு உபச்சாரம் செய்யக்கூடியதும் இங்கதான். அஷ்டமங்கல தேவியர்கள் யார் யாரு? ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமை, சுந்தரி, இந்த மாதிரி எட்டு தேவியர்கள் சுவாமிக்கு உபச்சாரம் செய்யறாங்க. அப்போ சுவாமி அவர்களுடைய பக்தியை மெச்சு அவங்க முன்னாடி நேரா வந்து, நீங்க எனக்காக உபச்சாரம்லாம் செய்றீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ இந்த அஷ்டமங்கல தேவியர்கள் என்ன கேட்டிருக்காங்க? சுவாமி, எங்களுக்கு எல்லா மங்களத்தையும் நீங்க கொடுத்திருக்கீங்க, அதே மாதிரி உங்களை தேடி வந்து உங்களை வணங்குற அத்தனை பேருக்கும் நீங்க சர்வ மங்களத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அதற்கு இணங்க இங்க சுவாமிய வந்து வணங்குற அத்தனை பேருக்கும் சர்வ மங்களங்களையும் கொடுக்கறதுனால அவருக்கு சர்வமங்கள மூர்த்தி என்ற பெயரும் இருக்கு.
நாதனே தினமுனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே.
சீதாதேவி வழிபட்ட ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய அம்பிகை திருமங்களாம்பிகை, திருமங்கள நாயகி என்று அழைக்கப்படுறாங்க. இங்க இருக்கக்கூடிய திருமங்களநாதரை சீதாதேவி கர்ப்பமாய் இருந்த நேரத்துல வழிபட்டாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி சீதாதேவி பூமிக்குள்ள அழுந்திய நேரத்துல அவங்க வணங்கிய திவ்யலிங்கமானது பூமிக்குள்ள போகிற மாதிரி இருந்தது. அப்போ ஒரு நிமிஷம் சுவாமி என்ன நினைச்சிட்டாரு, இங்க இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் அருள் பாலிக்கணுங்கிற ஒரே ஒரு நொடியில அங்கேயே அப்படியே நின்னுட்டாரு. அதனால திவ்யலிங்கம் இன்னைக்கும் இங்க வச்சு வணங்கப்படுது. ஆனா ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, திவ்யலிங்கத்தை சுத்தி மரம் ரொம்ப அழகா வளர்ந்திருக்கு. அதாவது ஒரு கோவில் மாதிரி, ஒரு குகை மாதிரி ஒரு வடிவத்துல திவ்யலிங்கம் பாதுகாக்கப்பட்டு ரொம்ப அழகா பிரம்மாண்டமான மரம் வளர்ந்திருக்கு. உள்ள இருக்கக்கூடிய ஆதி திருமங்கலநாதருக்கு வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் அபிஷேகம். அதுவும் சிவராத்திரியுடைய முதல் கால பூஜையில அபிஷேகம். மற்ற பூஜைகள் எல்லாமே திருமங்கலநாதர் சர்வமங்கலநாதருக்கு மட்டும்தான். இங்க இருக்கக்கூடிய தேவி ரொம்பவே பிரசித்தி பெற்றவங்க. அதனால மாச மாசம் இங்க இருக்கக்கூடிய தேவிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடக்குது. சுவாமிக்கு எப்படி திருவாதிரை நட்சத்திரமோ அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய திருமங்கலாம்பிகைக்கு சித்திரை நட்சத்திரம் ரொம்பவே விசேஷம். அதனால மாச மாசம் சித்திரை நட்சத்திரத்தன்னைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுது. இங்க இருக்கக்கூடிய தேவி ரொம்பவே பிரசித்தி பெற்றவங்க.
உன்னை அடைந்தேன் நிகழ்கின்ற இந்த நாடகம் அதில் அணிகின்ற சில வேடமும்.
ராமாயண காலத்தோட தொடர்புடையது தான் நம்ம சென்னை மாநகரமே. அதாவது கோயம்பேடு, அதாவது மாடுகளை இரும்பு கம்பியால கட்டி போட்ட இடம் தான் கோயம்பேடு. இந்த இடத்துக்கு பக்கத்துல சீதாதேவியே வழிபட்ட சிவபெருமான் இருக்காரு. அது நம்ம எல்லாருக்கும் தெரியாம இருந்திருக்கு. ஆனா நிறைய பேர் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்ப வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த சிவராத்திரிக்கு நீங்க போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த சிவத்தலத்தை மறந்துடாதீங்க. திருமங்களாம்பிகை திருமங்களநாதர் திருத்தலம் கோயம்பேட்டுக்கு பக்கத்துல விஆர் சென்னைக்கு பக்கத்துல இருக்கு. நீங்க மிஸ் பண்ணாம வாங்க. நாலு கால பூஜையுமே ரொம்ப சிறப்பா நடக்கும். அதே மாதிரி சீதாதேவி, அதாவது அம்பிகையே வந்து சிவபெருமான வணங்குறாங்க அப்படிங்கிற ஐதீகம் இருக்கிறதுனால மூன்றாம் கால பூஜை தாழம்பூவை வச்சு வழிபடுற அந்த பூஜை சமயத்துல இங்க கூடிய இங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியார்கள் அம்பிகை மாதிரியே பட்டுப்புடவை இதெல்லாம் வந்து அவங்க உடுத்திட்டு அவங்க வந்து அந்த தாழம்பூ அந்த பூஜை செய்வாங்க. அதனால இதெல்லாம் பாக்குறதுக்கே நம்ம கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்க. இந்த முறை சிவராத்திரி சமயத்துல நிறைய சிவாலயங்களுக்கு போறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா எந்த திருத்தலத்துக்கும் வந்துட்டு போங்க.
என் பாதையில் ஒளியென வந்த ஐயனே, இசையென உனை போற்றியே தினம் கணம் நான் இசைக்கின்றேன். இருள்கின்ற என் பாதையில் ஒளியென வந்த ஐயனே.